அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஜும்மா தொழுகையை வேலை நிர்பந்தத்தின் காரணமாக தொழ முடியவில்லை, இது எங்கள் மீது குற்றமாகுமா என்ற கேள்விக்கான பதில். ஜும்மா தொழுகையை அனைவரின் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடிமை பெண், சிறுவன் அல்லது நோயாளி ஆகிய நான்கு பேரை தவிர ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் ஜமாத்துடன் ஜும்மா தொழுவது கட்டாய கடமையாகும். அதாவது அடிமை, பெண், சிறுவன் அல்லது நோயாளி ஆகிய நான்கு பேரை தவிர ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் ஜமாத்துடன் ஜும்மா தொழுவது கட்டாய கடமையாகும். அறிவிப்பவர் தாரிக் பின் சிஹாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அபுதாவுத் தொள்ளாயிரத்தி ஒன்னில் பதிவாகியுள்ளது. ஜும்மா நடைபெறும் நேரத்தில் வியாபாரம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் நமது பணிகளை விட்டுவிட்டு ஜும்மாவிற்கு விரைய வேண்டும் என்று குர்ஆன் கூறுகின்றது. நம்பிக்கை கொண்டோரை வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைப்பதற்கு விரையுங்கள், வியாபாரத்தை விற்றுவிடுங்கள். நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாஹுவின் அருளை தேடுங்கள். அல்லாஹுவை அதிகம் நினையுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். முகம்மதே, அவர்கள் வியாபாரத்தையோ வீணானதையோ கண்டால் நின்ற நிலையில் உம்மை விட்டுவிட்டு அதை நோக்கி சென்று விடுகின்றனர். அல்லாஹுவிடம் இருப்பது வீணானதையும் வியாபாரத்தையும் விட சிறந்தது. அல்லாஹு உணவளிப்போரில் சிறந்தவன் என கூறுவீராக. திருக்குர்ஆன் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வியாபாரத்தை விட வேண்டும் என்றும் ஜும்மா முடிந்த பிறகு வியாபாரம் செய்யலாம் என்றும் இவ்வசனம் கூறுகிறது. எனவே நமது வேலை காரணமாக காட்டி ஜும்மா தொழுகையை விட முடியாது. ஜும்மாவை விடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளார்கள்.
அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோர் கூறினார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு மேடையின் படிகள் மீது நின்றபடி, ஜும்மா மக்கள் ஜும்மாக்களை கைவிடுவதிலிருந்து விலகியிருக்கட்டும், அல்லது அவர்களின் உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்திரை பதித்து விடுவான், பிறகு அவர்கள் அலட்சியவாதிகளில் சேர்ந்து விடுவார் என்று கூறியதை நாங்கள் கேட்டோம். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுவதில் பதிவாகியுள்ளது. நாம் வேலை பார்க்கும் நிறுவனம் இக்கடையை நிறைவேற்ற.